நானும் என் கணவனும் சேர்ந்து எதிர்ப்போம்னு சொல்றாங்க ஆனா ரெண்டாவது ஒரு இன்னொரு பெண்ணுக்கும் துரோகமும் பண்றாங்க யார் பெண்ணுக்கு துரோகம் பண்ணுது யாருங்க துரோகம் பண்ணுது அவ இவ முதல் மணி வெனிச்சியும் படுக்கிறதுக்கு தோதா எல்லாம் சொல்லுவான் சார் வணக்கம் சார் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும் சார் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களா ஜாய் திசில்டா மாதமடி ரங்கராஜன் இந்த சர்ச்சை வந்து ஒரு பேசக்கூடிய பொருளாக மாதிரி சோசியல் மீடியாவில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்குங்க சார் ஒரு பக்கம் ஜாய்கிருஷ்ணன் என்ன சொல்றாங்கன்னா என்ன வந்து அவர் ஏமாத்திட்டாரு என்னை குழந்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒரு பரபரப்பு போயிட்டு இருக்கு இப்ப இந்த கேஸ் எப்படி இருக்குங்க சார் பொதுவாக நம்ம தமிழ் பண்பாடு என்னென்னா ஒருவனுக்கு ஒருத்தி இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு சட்டமும் சொல்லுது இந்த சூழ்நிலையில ஒரு பெண் தனக்கு கணவராக வரப்போகிறவர் இல்லது தன்னுடன் உடலுறவு கொள்கிறவர் ஏற்கனவே திருமணமானவரா என்பதை கண்டிப்பாக உறுதியாக தெரிஞ்சுக்கணும் அப்போத்தான் அந்த பெண் அவனுக்கு மனைவியாக முடியும் இந்த ஜாய் பிரிஸ்டில்லா பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்கனவே பிரிட்டோங்கிற இயக்குநரை திருமணம் செய்தவர் அவருக்கு ஒரு குழந்தை இருக்குது விவகாரத்து வாங்கிட்டாங்க விவகாரத்து வாங்கின பிறகு அந்த குழந்தைக்கு தாயாக வாழ்க்கையை வழிநடத்தி செல்வது சரி இல்லை உனக்கு உடல் அரிப்பு இருக்குதுன்னு சொன்னால் அதை ஒருத்தரோட தீர்த்துக்கணும் பாதுகாப்பான முறையில் உடலுறவு கொள்ளணும் இதான் உண்மை ஜாய் பிருசில் என்ன சொல்லுதுன்னா எங்கள் மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே ஏழு பெண்களை விட தொடர்பு வச்சுருந்தாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்கு ஏ அறிவுட்ட மூதி அவன் தான் ஏற்கனவே எட்டு பொண்ணுல ஏமாத்தினா நீயே சொல்கிற ஒம்போதாவது தான் ஏன் போய் விழுற இது கேள்வி எழுத இல்லையா உஷாராக இருக்கணுமா இல்லையா எச்சரிக்கையாக இருக்கணும்ல அந்த எச்சரிக்கை இல்லாமல் உஷாராக இல்லாமல் நீ மாதம்பட்டி ரங்கராஜி வலையில் விழுந்தன்னா அது அவருடைய தப்பு மட்டுமல்ல அவருடைய தப்பு முப்பது சதவீதம்னா எழுபது சதவீதம் ஜாய் கிறிஸ்டிலாவுக்கு தான் அதில் எந்த சந்தேகமே இல்லை அது மட்டும் இல்லை மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே சுருதி என்ற வழக்கறிஞரை திருமணம் செய்து கொண்டவர் ரெண்டு குழந்தைங்க இருக்கு அவருக்கு ரெண்டு குழந்தைகள் உள்ள அப்பாவை உனக்கும் ஒரு ஒரு பொண்ணு இருக்குது எதுக்கு இந்த விளையாட்டு விபரீதம் தான் ரெண்டு இடவை நீ நீ வந்து கருவுற்ற போது கருவை கலைச்சிருன்னு கட்டாயமாக கருக்கலை செய்திருக்காரு நாலு சாத்து சாத்தியிருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய எண்ணம் என்னென்னா ஒன்றையே நான் அனுபவிப்பேன் என்னை இருந்து நீ சந்தோஷத்தை வாங்கிக்க ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் எனக்கும் உனக்கும் குழந்த பிறக்கவே கூடாது என் மூலமாக உனக்கு வாரிசு வரக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்காரு நீ தான் முட்டாளித்தனமாக பித்துக்குழித்தனமாக ஏமாந்துட்டேன்னா ஏன் அவரை குறை சொல்கிற இது ஆணாதிக்கம்ங்கிற முறையில் நான் சொல்ல வரலை பூர்வமாகவே சொல்கிறேன் இப்போ வந்து மழை ஆணையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குது விசாரிப்பாங்க அவ்வளோ தான் உடனே என்ன மாதமட்டி சிவக்குமாரை உன்னை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுவாங்களா இல்லை தூக்கில் போட்டுருவாங்களா கிடையவே கிடையாது ம அந்த மகளிர் ஆணையம் என்பது ஒரு விசாரணை அது வந்து வாய்ப்பு உண்டே தவிர இந்த லேபர் கோத்து மாதிரி ஒரு மகளிர் ஆணையம் விசாரிக்கும் அவ்வளோ தான் வேறு ஒன்றும் அதுக்கு ஒன்றும் பவர்லாம் ஒன்றும் கிடையாது இன்னொரு விஷயம் நாங்களே சொல்லியிருக்கோம் மாதம்பட்டி ரங்கராஜ் ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோம் ஏற்கனவே அவருடைய ஃபேஷன் என்னென்னா சினிமாவில் விவாறுத்து வாங்கின பொண்ணுங்களா இல்லாட்டி புருஷனை விரட்டி விட்ட பொண்ணுங்களா பார்த்து தான் அவர் வந்து தொடர்பு கொள்ளுவார் உடல் உறவு கொள்வார் ஏன்னா அதான் சேஃப்டி அவருக்கு அந்த பொண்ணுங்களுக்கும் சரி சந்தோஷமாக இருந்தோமா நெக்ஸ்ட் அடுத்து பார்த்தோமா போகிறோமா இப்போ பைக்கில் போகிறோமா அடுத்து காரில் போகிறோமா அடுத்து ஃப்ளைட்டில் நான் அவங்க போய்ட்டுப்பாங்க அந்த பொழுதுக்கு தெரியாமல் நீ வந்து மாட்டிக்கிட்டனா அது வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் பொறுப்பு அல்ல அப்படின்னு தான் சொல்லுவோம் இப்போ லேட்டஸ்டாக வேறு ஒரு அடிஷனில் இன்னொரு காதலி அவருக்கு கிடச்சிருக்கா யாருங்க அவர் இப்போ ஒரு மிஸ் மேகி அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறாரு அந்த படத்தில் கதாநாயகியாக நடிக்கிறார் சுனிதா அந்த சுனிதாவை இப்போ புதிய காதலியாக அவர் வச்சுருக்கார் அதுக்கு முன்னேற்பாடாக சுனிதா என்ன சொல்கிறாங்கன்னா அவர் ரொம்ப நல்லவருங்க அவர் மாதிரி ஜென்னிமன் அவன் பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க ஆமாம் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொதுவாகவே கதாநாயகன் கதாநாயகிங்கிறது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும்போது அவங்க எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க அப்புறம் அடுத்த படத்தில் போது கதாநாயகி அந்த கதாநாயகனை காதலிப்பாங்க இது வந்து இயல்பானது இந்த சுனிதா யாருன்னா ஏற்கனவே வந்து குக் வித் கோமாளியில் பிக்கப் பண்ணி சினிமாவுக்கு வந்திருக்காரு மாதம்பட்டி ரங்கராஜ் மாதம்பட்டி ரங்கராஜ் எப்படிங்கிறத குக்கித் கோமாளியே தோலுரிச்சு காட்டிடுச்சு எப்படி அங்கே சகானான்னு ஒரு பொண்ணை நூல் விட்டார் இந்த சகானா ஏற்கனவே திருமணமானவர் நூல் உடனே அந்த அம்மா என்ன சொல்லிச்சு நான் ஃபைனலுக்கே வரமாட்டேன் இவன் மாதம்பட்டி ரங்கராஜ் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் வர வரமாட்டேன்னு சொன்னாங்க இப்போது அந்த சகானா வந்து அந்த நிகழ்ச்சியை எதிர்த்து போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நிச்சயமாக மாதம்பட்டி பேரில் வழக்கு வரும் தண்டனை கிடைக்கும் ஏன்னா ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு இல்லையா ஆனால் அந்த பொண்ணு கௌரவமாக விட்டு தொலைச்சிருச்சு இப்போ அடுத்தப்போ சுனிதாங்கிற குவ குதிரைகளை சவாரி பண்ணிக்கிட்டு இருக்காரு கதாநாயகன் என்கிற போர்வையில் இது என்ன செய்ய முடியும் ஐயா இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன் நீங்களே சொல்கிறீங்க இத்தனை பெண்களோட வாழ்க்கையை வாழ்க்கையில் இத்தனை பேரோட வந்து ரிலேஷன்ஷிப் இருக்காரு இது அவங்க மனைவிக்கு தெரியாதுங்களா மனைவிக்கு தெரியும் யார் தெரியாது என்ன அப்போ தெரிஞ்ச அந்த கோட்டுக்கு ஒன்றா வராங்களையா ஏதோ ஒரு அதாவது கணவனுக்கு அந்த ஆசை இருக்குது பாடி டிமாண்ட் இருக்குது அந்த பாடி டிமாண்டை அவன் வந்து நிறைவேற்றிக்கிறான் அந்த பாடி டிமாண்டை நீ உன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக்காதன்னு சொல்கிறதுக்கு மனைவிக்கு விருப்பம் இல்லை சரி மேயிற வரைக்கும் மேயிட்டு கடையில் விட்டு வந்துன்னு ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சிலர் ஆட விட்டு வச்சுருப்பாங்க காலையில் தூடுவாங்க மேஞ்சிட்டு வீட்டுக்கு வந்துடும் அந்த மாதிரி இவர் வந்து வெளியே போனால் மேஞ்சிட்டு வா ஆனால் நான் சட்டபூர்வமான மாணவி சட்டபூர்வமாக அவனுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குது சமீபத்தில் இதுவரைக்கும் பொறுமையை காத்த சுருதி வழக்கறிஞர் சுருதி திருமதி மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா என்னை வேதனைப்படுத்தாதீங்க எனக்கும் ரெண்டு குழந்தைகள் இருக்குது நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன் சில நேரங்களில் அந்த பொறுமை நமக்கு அவசியமாக இருக்குது நான் சட்டபூர்வமான மனைவி அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது எனக்கு பாதுகாப்பு இருந்தாலும் நான் வழிகளை சுமந்து கொண்டிருக்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருக்கு வேறு என்ன சொல்ல முடியும் ஒரு வழக்கறிஞர் ஒரு டீசெண்டான ஹவுஸ் ஒய்ஃபு வேறு என்ன சொல்ல முடியும் கடைசியில் சொல்லியிருக்காங்க ஆமாம் என்னை போன்ற வழிகளை மற்ற பெண்களும் ஏற்படுத்திக்காதீங்க உஷாராக இருந்துங்க நான் தான் பாவம் இழுச்சவாயே ஆயிட்டேன் நீங்கள் உங்கள் பு புருஷனை உங்கள் பிடிக்குள்ளே வச்சுருங்க மீறி போகாமல் அந்த பாடி டிமாண்டு இல்லையும் அதை நீங்களே உங்கள் கணவனோட தீர்த்துக்க சொல்லுங்க வெளியே விட்டுராதிங்கிறத சுருதி சொல்லியிருக்கு ஐயா இந்த ஒரு கருத்து ஒரு முரண்பாடாக இருக்கு இல்லைங்க மாதமடி ரங்கராஜம் இப்படி பண்ணியிருக்காரு யாரு தவறு இதே மாதிரி உங்க கணவரும் போகலாம் நீங்கள் பார்த்துருங்கன்னு சொல்கிறது கருத்து வேற இல்லை இல்லை அது எச்சரிக்கை விழிப்புணர்வோடு இருங்க நான் பாவப்பட்ட ஜென்மம் ஆகிட்டேன் அது தப்பு இல்லை இப்போ ஒருத்தன் வந்து தப்பு செய்கிறான் அந்த தப்பை மற்றவங்க பண்ணாதீங்க பண்ணுறதுக்கு உங்கள் புருஷனை இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்கிறதில் என்ன தப்பு இருக்குது அது கரெக்ட் அது வந்து விழிப்புணர்வோடு சுருதி சொன்ன கருத்துன்னு நாம் எடுத்துக்கணும் சரியா நீங்க சொன்னீங்க ஸ்ருதி அவர்களுக்கு தெரிஞ்சுதான் இத்தனை விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு அப்போ ஜாய் ரிசல்டா ஏமாந்து போனது அவங்க ஒரு இடத்துல சொன்னாங்க முதல் மணிக்கு தெரிஞ்சுதான் ரெண்டாவது கிரிசில் தான் ஏமாந்து போனது கர்ப்பமா இருக்குது எல்லாமே ஸ்ருதிக்கு தெரிஞ்சே ஏன் அவங்க ஒரு பிளானா கூட இருக்கலாம் பிளான் ஸ்ருதிக்கு தெரிஞ்சு அந்த விஷயம் நடந்திருக்கலாம் இல்லையா தெரிஞ்சா நடந்திருக்கு அதான் சொல்லுதே தெரிஞ்சுதான் நடந்திருக்கு என்ன செய்ய முடியும் அவருக்கு அரிப்பு அவருக்கு பாடி டிமாண்டு அவர் போகிறாரு தடுத்தும் கேட்கலை ஆனால் சட்டபூர்வமான உரிமை அதிகாரம் பொறுப்பு எல்லாம் மனைவிக்குத்தான் உண்டு தாலி கட்டிய முதல் மனைவி சுருதி இந்த திருமணம் செல்லாது மாலை மாற்றி கொண்டாலும் சரி அது திருமண கோலத்தில் இருந்தாலும் சரி அது சட்டபூர்வமாக செல்லாது சரிங்கிறத இன்னொன்று சுருதி அவர்கள் சொன்னாங்க என்னென்னா வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து முதல் மனைவி நான் தான் சட்டப்படி அந்த சட்டப்படி முதல் மணி விரட்டுறதுக்காக வெளியே சில சதிகள் நடக்குது அது நானும் என் கனவும் சேர்ந்து எதிர்ப்போம் சொல்றாங்க ஆனா ரெண்டாவது ஒரு இன்னொரு பெண்ணுக்கும் துரோகமும் பண்றாங்க யார் பெண்ணுக்கு துரோகம் பண்ணுது யாருங்க துரோகம் பண்ணுது இவங்களுக்கு தெரிஞ்சா நடந்து கப்பாங்க கண்டிப்பா ஒரு விஷயம் புரிஞ்சுங்க அவ முதல் மணி வெனிச்சியும் நான் கேட்கறேன் நீ உஷாரா இருக்கணுமா அதை விட்டுட்டு மூத்த மனைவிட்ட உரிமை கேட்கலாமா உரி முதல் மனைவியிடம் உரிமை கேட்பது தவறு இப்போ சம தமிழ் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார்கள் திருமணம் செய்து கொண்டா அந்த முதல் மனைவி எதிர்ப்பு தெரியா தெரிவிக்காமல் இருக்கிற பட்சத்தில் ஓகே மற்றபடி முதல் மனைவி எனக்கு தான் எல்லா உரிமைன்னு சொல்லும்போது ஜாய் ஜாய்கிருஷிகளாவுக்கோ அந்த அதர்ஸுக்கோ எப்படி உரிமை வரும் சரிங்க அருமையாக சொன்னீங்க மாதமணி ரங்கராஜன் என்ன சொல்லியிருக்காருன்னா நீ பொண்டாட்டி என்னோடய ஸ்வீட் ஆட்டி இவன் சொல்லியிருக்க ஜாய் கிருஷ்ணா படுக்கிறதுக்கு தோதா எல்லாம் சொல்லுவான் ஒருத்தன் ஒரு பொண்ணை பஜனை பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் கீழே இறங்கி போய் தாஜா பண்ணுவான் காலை பிடிப்பான் கணத்தை பிடிப்பான் அது அவன் வேலை அதை ஏமாந்துருக்காம உஷாராக இருக்க வேண்டியது அந்த பெண்ணோட கடமை எப்படி இந்த இடத்துல வந்து முதல் ஜாயகிருஷ்ண முதல் கணவன் சரியில்லை அப்போ ஒரு அன்பு தேடும் போது இவர் உள்ள சரி இல்லையா யார் சொன்னா பிரச்சனை பிரச்சனை இல்லை நான் சொல்றது பாடி டிமாண்ட் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லைங்க அப்போ உனக்கு தெரியாது அதாவது பாடி டிமாண்ட்ங்கிறது திருமணத்துக்கு முன்னால் பிரச்சனை அல்ல திருமணத்துக்கு பிறகு அந்த முழு உரிமையும் கணவன்கிற அடிப்படையில் முதல் தான் உண்டு சட்டப்படி செல்லாது ரெண்டாவது திருமணம் இது சட்டமே சொல்லுது அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன் நீ ஏன் ஏமாந்த என்னை ஏமாத்திட்டேன் என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லும்போது நான் ஏமாந்துட்டேன் நான் ஏமாந்துட்டேன்ங்கிறது தான் அதில் வருது ஆனால் இப்போ அவங்களோட அட்வொகேட் சுதா அவர்கள் சொல்கிறாங்க சார் அதாவது இந்த மாதிரி பல பெண்களை ஏமாத்திருக்காரு இவர் இதே வந்து ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்காரு இவருக்கு தகுந்த தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சார் இப்ப இந்த கேஸ் ஹியரிங் வருது அப்படின்னா யாருக்கு சாதகமா யாருக்கு பாதகமா முடியும் இப்ப மத்தவங்க யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல இந்த பொண்ணு தான் கொடுத்துருக்கு சொல்றாங்க ஆதரங்கள்ட்டு இருக்கு இப்ப இல்ல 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 நீங்க அது கோர்ட்ல வந்து சொல்லுங்க அதான் அவரு எனக்கு அவரும் தான் கேஸ் போட்டிருக்காரு எனக்கு இருபது கோடி நஷ்டம் ஆயிடுச்சு இந்த மூணு மாசத்துல சொல்லி அவரும் கேஸ் போட்டிருக்காரு இன்னொரு விஷயமும் சொல்றாரு மாதம்பட்டி ரங்கராஜ் நான் வந்து கோர்ட்டுக்கு வெளியே சமாதானமாக போக மாட்டேன் அப்படிங்க கோர்ட்டில் நான் சந்திப்பேன்னு சொல்கிறாரு இது எப்படி ஒரு பயத்தை காட்டுதுங்களா இல்லை ஒரு நம்பிக்கையை காட்டுது இல்லையா அவர் மேலே உள்ள நம்பிக்கை தான் காட்டுது அந்த ஆள் பயப்படுறதா இருந்தால் ஒன்பது ஒம்பது பொண்ணுகளை இந்த மாதிரி ஜல்சா பண்ணிட்டு விட்டுட்டு போயிருப்பாரா அப்போ நடந்தது உண்மைங்க நடந்த நடந்தது உண்மை நானே எனக்கே அதாவது சினிமாக்காரங்க எல்லாருக்குமே தெரியும் அதில் வித மாற்று கருத்தும் இல்லை ஆனால் சட்டம் வேறு நடைமுறை வேறு சரிங்க இந்த ஒரு கேஸ் எப்போ முடிவுக்கு வரணும் அது கோர்ட்டு வக்கீல்கள் வாதாடுகிற திறமையை பொறுத்து ஜட்ஜி சீக்கிரமாக இதை முடிக்கணும்னு நினச்சா சீக்கிரமாக முடிக்கலாம் சரி அப்படியே போயிட்டு இருக்கட்டும் மறுபடியும் நீங்கள் சமரச பேச்சு அப்படிங்கிற மாதிரி போனால் எழுத்துட்டு தான் இருக்கும் சரி நான் லாஸ்ட் கொஸ்டின்யா இப்போது கேஸ் ஏறிங்க வந்து இப்போது இந்த ஒரு கேஸால் ஜாலிகிருஷ்ணா சொல்கிறவரி அந்த ரெண்டாவது மணி மனைவி விட்டுருங்க மனைவின் ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா இல்லை அந்த குழந்தைக்கான் நீதி கிடைக்குமா கிடையவே கிடைக்காது வெளியில கோர்ட்டுக்கு வெளியில ஏதாவது வாங்கினா தான் மற்றபடி ஜீவனம்சம் கிடையவே கிடையாது ஏன்னா இப்ப சமீபத்தில் ஒரு சில தீர்ப்பு வந்திருக்கு ஒரு பெண் சம்பாதிக்கக்கூடியவளாக இருந்தால் அவளுக்கு ஜீவனம்சம் கிடையாது இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருக்கு இவ்வளவு தெரிஞ்ச போராட்டம் அது எதுக்காக சும்மா விளம்பரம் விளம்பரத்துக்காக விளம்பரம் நன்றிங்க தொடர்ந்து பேசுவோம் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்